Praise Lord friends, இந்த வீடியோ நமக்கு ஸ்பான்சர் பண்ணுறது ஜென் ரிவ்யூ கம்பெனி. கம்பெனியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்ற ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம டபுள் ஃப்ளை ஸ்டிச் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஃப்ளை ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ அதே சேம் தான். பட் ஆனால் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒரு ஸ்டிச்சை வந்து நம்ம ரெண்டு டைமாக போடுவோம். அதுதான் டபுள் ஃப்ளை ஸ்டிச் சொல்லுவாங்க. இது எக்ஸாக்டாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மான் கொம்புலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். இது பார்க்குறதுக்கு வந்து ஒரு மான் கொம்பு மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃப்ளை ஸ்டிச்சை வந்து கண்டினியூஸாக ஒரு 2 டைம் அப்படி போட்டிங்க அப்படின்னா, கண்டினியூஸாக போட்டிங்கன்னா டபுள் ஃப்ளை ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டிச்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மரம் எஃபெக்ட்டு அண்ட் வந்து ஒரு சிம்பிள் டிசைன் போடுறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒய் ஷேப் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் ஃப்ளை ஸ்டிச் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டபுள் ஃப்ளை ஸ்டிச்சுக்கு ஒரு 4 கோடு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 4 கோடு போட்டுட்டு அந்த கோடை நீங்கள் ஃபஸ்ட்டு லைனை ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த டிசைன் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக அந்த டபுள் ஃப்ளை ஸ்டிச் வந்து நீட்டாக கிடச்சிரும். ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு அந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவோட எண்டில் டபுள் ஃப்ளை ஸ்டிச் பண்ணி ஸ்டிச்சஸை யூஸ் பண்ணி டிசைன் எப்படி மேக் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள். Thank you so much for your support. Thank you.